வீட்டில் கெட்ட சக்தி இருந்தால் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து பாருங்கள். வீட்டில் இரவு படுத்தால் நிம்மதியான தூக்கம் இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை இல்லை. வீட்டில் இருப்பவர்களுக்கு நோய் நொடி பிரச்சனை, கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தி அதிகம் வீட்டில் இருக்கா அல்லது கண் திருஷ்டியின் ஆதிக்கமா என்று புரியவில்லை. சந்தோஷமாக இருந்த குடும்பம் ஒரு சில நாட்களுக்கு முன்பு வீட்டில் இருந்த சந்தோஷம் தொலைந்து போய்விட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கதியில் நிற்பவர்கள் வீட்டின் மூலை முடுக்குகளில் மறைந்திருக்கும் துர்சக்திகளை விரட்டி அடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்காக சொல்லப்பட்டுள்ள ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் இழந்த சந்தோஷத்தை ஒரே நாளில் மீண்டும் பெறுவதற்கு இந்த பரிகாரம் துணையாக இருக்கும். கெட்ட சக்தியை விரட்ட அம்மன் பரிகாரம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். பூஜை அறையில் செய்யலாம். ஒரு பித்தளை சொம்பு அல்லது செம்பு சொம்பு, சிறிய அளவில் இருக்கும் சொம்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சுத்தமான நல்ல தண்ணீர் ஊற்றி கொஞ்சமாக வேப்ப இலை, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணீரில் போட்டு அதை அப்படியே பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பூஜைக்கு முன்பு வழக்கம் போல பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்திருக்க வேண்டும். ஒரு தாம்பூலத்தட்டில் வேப்ப இலையை பரப்பி அதன் மேலே 2 மண் அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்றி வைத்து விடுங்கள். உங்களுக்கு இஷ்டமான ஏதாவது ஒரு அம்மனை நினைத்து கொள்ளுங்கள். அந்த அம்மனின் பெயரை 108 முறை உச்சரித்து மந்திரம் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் ஓம் சக்தி பராசக்தி என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி அம்மனை மனமுருகி வீட்டிற்கு அழைக்க வேண்டும். உண்மையான பக்தியோடு நம்பிக்கையோடு நீங்கள் அம்மனின் பெயரை சொல்லி வீட்டுக்குள் அழைத்தால் அந்த அம்மன் வந்து நீங்கள் வைத்திருக்கும் அந்த சொம்பு தண்ணீரில் இறங்கி விடுவாள். மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் தீர வேண்டும். வீட்டில் ஏதாவது துர்சக்தி இருந்தால் கூட, கெட்ட சக்தி இருந்தால் கூட அது வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜை நிறைவடைந்த பின்பு வெள்ளிக்கிழமை அன்றே அந்த கலச சொம்பில் இருக்கும் தண்ணீரை எடுத்து வீட்டின் மூலை முடுக்குகளிலெல்லாம் நன்றாக தெளித்து விடுங்கள். வீட்டில் இருப்பவர்கள் மேலும் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்கள். அந்த அம்மன் இறங்கிய தீர்த்தம்தான் இது. அந்த தண்ணீரில் போட்ட எலுமிச்சம்பழத்தை எடுத்து பூஜை அறையில் 3 நாட்கள் வைக்க வேண்டும். எலுமிச்சம்பழம் அழுகாமல் காய்ந்து விட்டால் உங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. காய்ந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம். எலுமிச்சம்பழம் அழுகி இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை அந்த எலுமிச்சம்பழம் தன்னகத்தை ஈர்த்து கொண்டது என்று அர்த்தம். கைப்படாமல் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொண்டு போய் ஊருக்கு வெளிப்பக்கம் போட்டுவிட்டு வந்துவிடுங்கள். அவ்வளவுதான். குடும்ப பிரச்சனைக்கு ஒரு சில நாட்களில் நல்லதொரு தீர்வை அந்த அம்பாளே காட்டி கொடுப்பாள். இது ஒரு எளிமையான பரிகாரம்தான். நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பலன் பெறலாம்.